தமிழ் சினிமாலேயே மிக நீளமான வசனத்தை சிங்கிள் டேக்ல பேசி நடித்த நடிகர் யார் தெரியுமா? அஃப்கோர்ஸ் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். இன்னைக்கு வந்து வசனம் பேசுறதுக்கு ப்ராம்ப்ட் இருக்கு, பின்னாடி நிறைய பேர் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, இன்னும் நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. பட் அன்னைக்கு காலகட்டத்தில் ஃபிலிமில் படம் ஷூட் பண்ணும்போது ஒரு படம் வந்து நீங்கள் வந்து ரீடேக் வாங்குனீங்கன்னா திருப்பி ஃபிலிமில் ஷூட் பண்ணணும், அப்போ ஃபிலிம் வேஸ்ட் ஆகும், நிறைய செலவாகும். அதனால் ரிஹர்சல்லாம் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி சிங்கிள் டேக்கில் எடுப்பாங்க. ஆனால் சிவாஜி கணேசன் அப்படி பேசின அந்த படம் வந்து ராஜா ராணி. எனது ராஜா ராணி படத்தில் ஆர்யா ஜெய் கூட சிவாஜி நடிச்சிருக்காரா அப்படின்னு கேட்குறீங்களா? 2K kids ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. இந்த படம் பழைய படம், 1956 வெளியான ராஜா ராணி படம். அந்த படத்தை டைரக்ட் பண்ணது நம்முடைய பீம் சிங் அவர்கள். அந்த படத்துக்கு வந்து திரைக்கதை வசனம் எழுதுனது கலைஞர் கருணாநிதி அவர்கள். அந்த படத்தில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஓரங்க நாடகம். ஓரங்க நாடகம்னாலே இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஒன் ஆக்ட் பிளே அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒரே ஒரு நபர் தான் இருப்பார். அவர் நடித்து அத்தனை கதாபாத்திரங்களையும் வந்து அவருடைய நடிப்பிலே காட்டுவார். அப்படி சில நாடகங்களை எடுத்து அதில் வந்து ஒரு முக்கியமான நாடகம் வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரடீஸ், அப்புறமா சேரன் செங்குட்டுவன். இந்த ரெண்டு கதையுமே இந்த படத்தில் நாடகம் மாதிரி வரும். அந்த படத்துடைய கதைக்களம் ஒரு நாடக கொட்டகையில் நடக்கிற மாதிரி. ஸோ அதில் சிவாஜி கணேசன் சேரன் செங்குட்டுவன் நடிக்கிறதுல பேசக்கூடிய அந்த ஒரு வசனம் 850 அடி நீளத்துக்கு வந்து அவர் பேசியிருப்பார். இன்னைக்கு அடி கணக்கு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. ஃபிலிமில் 1000 அடினா ஒரு ரீல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரீல்னா கிட்டத்தட்ட 10 நிமிஷம். ஸோ 10 நிமிஷம்னா இதில் வந்து 8.5 நிமிஷத்துக்கு சிவாஜி கணேசன் ஒரே வசனத்தை பேசி நடிச்சிருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் திறமையான நடிகர் தான். ஆனால் வந்து எல்லாரும் சொல்லிருக்காங்க இந்த வசனத்தை உங்களால் பேச முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவாலாக எடுத்துக்கிட்டு சிங்கிள் டேக்கில் அவர் பேசி நடிச்சது தான் அந்த வசனம். அது வந்து பார்த்தீங்கன்னா காவிரியில் அப்படின்னு தொடங்கி வரும் ஒரு கவிதை நயமாக வந்து கலைஞர் அவர்கள் எழுதியிருப்பார். அந்த சேரன் சோழன் பாண்டியர் அவர்களை பற்றி வந்து ஒரு வசனமாக இருக்கும். புறநானூற்றிலேருந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். அந்த படத்துடைய காட்சி யூடியூப்ல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சூப்பராக பேசியிருக்காரு அப்படின்ட்டு. சிவாஜி கணேசன் அவர்களை நிறைய பேர் வந்து ஒரு குறை சொல்லுவாங்க. அவர் குறை சொல்கிற அளவுக்கு யாருக்கும் பெரிய தகுதி கிடையாது. ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ஓவர் ஆக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. உண்மை கிடையாது. அவரை பற்றி சோ சொல்லியிருக்காரு, சிவாஜி கணேசன் அவர்களால் ஹாலிவுட் தரத்திற்கு நடிக்க முடியும், ஆனால் இங்குள்ள ரசிகர்கள் எதை விரும்புகிறார்களோ அதோடு அவர் நிறுத்தி கொண்டார் அப்படிங்கிறது அதுதான் உண்மை.